அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. 2 விசில் போதும், வீடே மணக்க மணக்க சூப்பரான ஒரு சைடிஷ் ரெடி ஆகிடுச்சு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், அன்னாசிப்பூ சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே வீடியோக்கும் ஒரு லைக்கை போட்டுருங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரை வதக்கிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிருச்சு. 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சைடிஷ் சப்பாத்தி, சாதம் எது கூட சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 3 பழுத்த தக்காளியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. தக்காளி எல்லாம் சேர்த்துருக்கிறதால அடியில் உட்காந்துரும். இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓவர் நைட் ஊற வச்ச கொண்டைக்கடலை 2 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொண்டைக்கடலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யம்மியாக இருக்கும். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கொண்டைக்கடலை மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கொதி வர வரை வெயிட் பண்ணுங்கள். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரை லிட்டை மூடி போட்டுட்டு விசில் போட்டு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்தால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கிரேவி ரெடி ஆகிடும். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லி இலை தூவி சுட சுட பரிமாறினீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.